நான் உங்க கேள்விக்கு பதில் அளிக்கிறேன். ஆனா ஒரு சின்ன விளக்கம். நீங்க இன்னைக்கு 2025 ஜூலை 9 காலையில நடந்த தேர் திருவிழா பத்தி கேக்குறீங்க. இப்போதைக்கு ஜூலை 9 2025 காலையில தேர் திருவிழா முடிஞ்சிருக்கும். நான் உங்களுக்கு அந்த திருவிழா எப்படி நடந்திருக்கும்னு ஒரு கற்பனை தன்மையோட அதே சமயம் பக்தி பூர்வமா விவரிக்கிறேன். நீங்க கேட்ட மாதிரி 2000 வார்த்தைகள்ல உற்சாகமான பேச்சு வழக்குல சொல்ல முயற்சி பண்றேன். நயினாதீவு நாகபூசணி அம்மன் தேர் திருவிழா இன்னைக்கு நடந்த வைபவம். அம்மாடி, நயினாதீவுல இன்னைக்கு காலையில நடந்த தேர் திருவிழாவை பத்தி சொல்லணும்னா உடம்பெல்லாம் சிலிர்க்குது. கண்ணு முன்னாடி அம்மனோட கம்பீரமான காட்சி அப்படியே வந்து போகுது. நான் அங்கேயே நின்னு பார்த்த மாதிரி அந்த பக்தி பரவசத்தை உங்ககிட்ட அப்படியே கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன். மனசு உருகி கண்ணுல தண்ணி வந்து வாய் முணுமுணுக்க அம்மான்னு கத்த தோணும் பாருங்க. அப்படி ஒரு அனுபவம் இன்னைக்கு அங்கே. காலையில சூரியன் கூட இன்னும் முழுசா எட்டி பார்க்கல. ஆனா நயினாதீவுக்கே ஒரு புதுப்பொலிவு, ஒரு தெய்வீகமான ஒளி பரவி இருந்தது. தூரத்துல இருந்து வந்தவங்களும் தீவு மக்களும் எல்லாரும் ஒரே பக்தி பெருக்கோட அலைமோதினாங்கள். அம்மன் கோயிலை சுத்தி எங்கு பார்த்தாலும் மஞ்சள் சேலை உடுத்திய பெண்கள், வேட்டி சட்டை அணிந்த ஆண்கள், சின்ன குழந்தைகள்னு ஒரு சமுத்திரமே கூடியிருந்தது. ஒவ்வொருத்தர் முகத்திலேயும் ஒரு தீர்க்கமான நம்பிக்கை, அம்மாவை காணப்போறோங்கிற பேரானந்தம். திருவிழா தொடக்கம், விழி பிதுங்க வைக்கும் கோலாகலம். சரியும் சூரியன் மெல்ல மெல்ல கிழக்குல தலை காட்ட ஆரம்பிச்சான். கோயில் மணியோச சங்கு சத்தத்தோட சேர்ந்து காதுக்குள்ள தேனா பாய்ஞ்சது. கோபுரத்து மேல தீபாராதனை காட்டினாங்க. அந்த ஒளிக்கீற்று அப்படியே மனசுக்குள்ள இறங்குச்சு. உள்ளே கருவறைக்குள்ள அம்மனை அலங்காரம் பண்ணின நெத்தியடி சத்தம் கேட்டது. அம்மனுக்கு அபிஷேகம், அலங்காரம்னு அவ்வளவு அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்தாங்க. அங்கே உள்ள பட்டர் ஐயாக்கள் ஒவ்வொருத்தரும் அம்மனுக்கு சேவை செய்யறதுல ஒரு தெய்வீக ஆனந்தத்தோட ஈடுபட்டாங்க. சரியும் காலையில மணி 7ஓ 8ஓ இருக்கும். கோயிலிருந்து அம்மன் அப்படியே புறப்பட்டா. ஒரு சின்ன பல்லக்குல மங்கள வாத்தியங்கள் முழங்க, அரோகரா கோஷங்கள் விண்ணை பிளக்க அம்மன் வெளியே வந்தாள். அந்த நிமிஷம் என் கண்ணுல நீர் கோர்த்திருச்சு. என்ன ஒரு அழகு, என்ன ஒரு கம்பீரம்! நாகாபரணம் பூண்டு தாமரை மலர்ல அமர்ந்திருக்கும் அம்மன் இன்னைக்கு வேறொரு கோலத்துல நம்மை ஆட்கொள்ள வந்திருந்தாள். அம்மன் அப்படியே பல்லக்குல வந்து தேரின் முன்னாடி வந்து நின்னா. அந்த தேர் சும்மா சொல்லக்கூடாது, பிரம்மாண்டமா நின்னுச்சு. அண்ணாந்து பார்க்கணும். மர வேலைப்பாடுகள், வண்ணங்கள், அதுல செதுக்கியிருந்த தெய்வ சிலைகள்னு ஒவ்வொரு அங்குலமும் ஒரு கலைஞனோட உழைப்பு அப்படியே தெரிக்குது. இந்த வருஷம் தேரை இன்னும் அழகாக்கியிருந்தாங்க. பல வர்ண துணிகளால் அலங்கரித்து, பூக்களால சுத்தி, ஒரு திருமண பெண் போல தேரை கண்ணுக்கு குளிர்ச்சியா அலங்கரித்திருந்தாங்க. தேரின் உச்சியில கொடியேத்தி இருந்தாங்க. அந்த கொடி கம்பீரமா அசைஞ்சாடும் போது அம்மனோட சக்தி அப்படியே உணர்வுல பரவுச்சு. தேரிலே அம்மன் தெய்வீக காட்சி. அம்மன் அப்படியே பல்லக்குல இருந்து தேருக்கு எழுந்தருளினாள். பக்தி பரவசத்துல எல்லாரும் கைகூப்பி கண்ணை மூடி மனம் உருகி வேண்டினாங்க. தேரிலே அம்மன் வீற்றிருந்தாள் பாருங்க, அதை வர்ணிக்க வார்த்தையே இல்லை. கருணை பொழியும் கண்கள், புன்முறுவல் பூத்த உதடுகள், அபயக்கரங்கள். அது ஒரு நிஜமான அன்னையின் கோலம். அங்கே கூடியிருந்த பக்தர்கள் எல்லாரும் நாகபூசணி அம்மா போற்றி, பராசக்தி அம்மா போற்றி னு கோஷமிட அந்த சத்தம் கடல் அலையின் சத்தம் போல கோயில் வளாகத்தையே ஆக்கிரமிச்சது. தேருக்கு முன்னாடி கற்பூர ஆரத்தி காட்டினாங்க. பெரியவர்கள், குழந்தைகள்னு எல்லாரும் பக்தி பரவசத்துல மூழ்கி போயிருந்தாங்க. சில பெண்கள் நிலத்துல விழுந்து உருண்டு அம்மனுக்கு தங்கள் பக்தியை அர்ப்பணிச்சாங்க. சிலர் அலகு குத்தி காவடி எடுத்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்துனாங்க. அந்த சூழலே ஒரு தெய்வீக அலைவரிசையில இயங்கின மாதிரி இருந்தது. மனம் நிம்மதியாக, புத்துணர்ச்சியுடன், அமைதியா உணர்ந்தது. தேரோட்டம், பக்தி கடல் பொங்கும் காட்சி. சரியும். தேரோட்டம் ஆரம்பிக்கிற
நேரம் வந்தது. வடம் பிடிங்க, வடம் பிடிங்கன்னு சத்தம் கேட்டுச்சு. நூற்றுக்கணக்கான ஆண்கள், பெண்கள்னு எல்லாரும் தேரின் கயிறை பிடிச்சு அரோகரா அரோகரான்னு கோஷமிட ஆரம்பிச்சாங்க.
தேரை இழுக்க
ஐயோ அந்த சக்தி! அவ்வளவு மக்கள் ஒன்னா சேர்ந்து ஒரே மனசா தேரை இழுக்கும்போது அந்த பிரம்மாண்டமான தேர் மெல்ல மெல்ல முதல் அடி எடுத்து வைக்கும்போது அப்படியே கோயில் வளாகமே அதிர்ந்தது.
நகர ஆரம்பிச்சது.
அம்மனோட சக்தி தேரோட அசைவுல அப்படியே வெளிப்படுற மாதிரி இருந்தது. தேர் தெருவுல மெல்ல மெல்ல நகரும் போது முன்னாடி யானை ஒண்ணு கம்பீரமா நடந்து போச்சு. பக்கத்துல வாத்தியங்கள் முழங்கினாங்க. தவில், நாதஸ்வரம், உடுக்கை, பறைன்னு எல்லா இசைக்கருவிகளும் சேர்ந்து ஒரு தெய்வீக சங்கீதத்தையே உருவாக்கினாங்க. தேர் வீதியில நகரும்போது பல வீடுகள்ல தேங்காய் உடைச்சு கற்பூர ஆரத்தி காட்டினாங்க. ஒவ்வொரு வீட்டு வாசலிலேயும் கோலம் போட்டு பூக்களால அலங்கரிச்சு அம்மனை வரவேற்க தயாராக இருந்தாங்க. அந்த வீதிகள் முழுக்க ஒரு திருவிழா கோலம் பூண்டிருந்தது. எங்கும் ஒலிபெருக்கிகள்ல பக்தி பாடல்கள் ஒலிச்சிட்டே இருந்தது. தாயே நாகபூசணி, அம்மா நீயே துணை, சக்தி நீயேன்னு பாடல்கள் மனசுக்குள்ளேயும் அப்படியே ஓடிச்சு. சில இடங்களில் இளைஞர்கள் குழுவாக சேர்ந்து அம்மனுக்கு சேவை செஞ்சாங்க. தண்ணீர் பந்தல், மோர் பந்தல்னு போட்டு தேரை இழுத்து வந்த மக்களுக்கு தண்ணீர் கொடுத்து உதவினாங்க. வயசானவங்க, குழந்தைகள்னு
எல்லாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லாம தேர் திருவிழா நடக்கணும்னு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சாங்க. அந்த ஒற்றுமையை பார்க்கவே மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வெறும் திருவிழா இல்ல, ஒரு சமூக கொண்டாட்டம், ஒரு ஆன்மீக இணைப்பு. உச்சகட்ட பக்தி, கண்ணீர் பெருகும் அற்புதம். தேர் கோயிலை சுத்தி வலம் வந்தது. ஒவ்வொரு முறையும் தேர் திரும்பும்போது மக்கள்
ஆரவாரத்தோட அரோகரா கோஷமிட்டாங்க. தேரை இழுக்கும் போது சில சமயம் மெதுவாகும், சில சமயம் வேகமாக செல்லும். ஆனா மக்கள் கூட்டம் அப்படியே விடாமல் தேரை பின் தொடர்ந்து வந்தாங்க. வெயில் கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் யாருமே அதை படுத்திக்கல. அம்மனோட அருள் முன்னாடி உடல் களைப்பு கூட தெரியல. இந்த தேர் திருவிழா சும்மா ஒரு கொண்டாட்டம் இல்ல, இது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பயணம். அம்மனை ஒரு தேரில் வலம் கொண்டு வரும்போது அவள் தன் பக்தர்களின் துயரங்களை, கஷ்டங்களை அப்படியே வாங்கிக்கிட்டு அவர்களுக்கு அருள பொழியிறான ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனாலதான் இவ்வளவு மக்கள் இவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்பட்டு தேரை இழுத்து அம்மனோட அருளை பெறணும்னு விரும்புறாங்க. என் மனசுல ஒரு காட்சி அப்படியே பதிஞ்சு போச்சு. ஒரு சின்ன குழந்தை அம்மாவோட தோள்ல உட்கார்ந்து ஆசையா அம்மன் தேரை பார்த்து கை கூப்பி கும்பிட்டுச்சு. அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? ஆனா அந்த பக்தி, அந்த தூய்மை அப்படியே மனச உருக்குச்சு. அம்மன் எந்த பேதமும் பார்க்காமல் எல்லாரையும் ஒரே மாதிரி ஆசீர்வதிப்பாள்னு தோணுச்சு. தேர் அப்படியே முழு வீதியையும் சுற்றி கோயிலுக்கு முன்னாடி வந்து நின்றது.
இந்த தேர் திருவிழா முடிய போகுதுன்னு நினைக்கும் போதே ஒரு கணம் வருத்தமா இருந்தது. ஆனா அம்மன் நம் மனசுல எப்பவுமே இருப்பாள்ங்கிற நிம்மதி வந்துச்சு. அம்மன் மீண்டும் கோயிலுக்குள் எழுந்தருளினாள். பக்தர்கள் கூட்டம் மெல்ல மெல்ல கலைந்து போனாலும் ஒவ்வொருத்தர் மனசுலயும் நாகபூசணி அம்மன் அப்படியே நிறைஞ்சு நின்றாள். நாகபூசணி அம்மன் நம்மை ஆளும் தேவி. நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோயில் ஒரு சாதாரண கோயில் இல்ல, இது ஒரு சக்தி பீடம். இங்க வந்து அம்மனை வழிபட்டால் தீராத நோய்கள் தீரும்,
குழந்தை பாக்கியம் கிடைக்கும்,
நினைச்ச காரியம் நடக்கும்னு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. கடல் நடுவுல இருக்கிற இந்த தீவுக்கு வந்து அம்மனை கண்டா எல்லா பாவங்களும் தீரும்னு சொல்வாங்க. இந்த தேர் திருவிழா வெறும் ஒரு நாள் நிகழ்வில்ல, இது பல நூற்றாண்டுகளாக தொடரும்
ஒரு பாரம்பரியம். இது நம் கலாச்சாரத்தோட, ஆன்மீகத்தோட ஒரு பகுதி. வெளிநாடுகள்ல இருக்கிற தமிழர்களும் வெளி மதத்தவர்களும் கூட இந்த திருவிழாவை பார்க்க, அனுபவிக்க வருவாங்க. அதுதான் நாகபூசணி அம்மனோட மகத்துவம். இன்னைக்கு காலையில நடந்த இந்த தேர் திருவிழா எங்க மனசுல ஒரு அழியாத நினைவா இருக்கும். அம்மனோட அருள் எங்க கூடவே இருக்குங்கிற நம்பிக்கையோட மனசு ஒருவித நிறைவோட இருக்கு. அம்மன் நாம எல்லாரையும் காப்பாற்றணும்னு வேண்டி இந்த விளக்கத்தை இங்க முடிக்கிறேன். அம்மா நாகபூசணி துணை. அரோகரா, அரோகரா.